திருச்சிற்றம்பலம். திருவாசகம். பேராது நின்ற பெருங்கருணை பேராரே ஆரா அமுதே அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே நீராய் உருக்கி என் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே. இதனுடைய பொருள், பெயராது நிலை பெற்ற அரும்பெரும் அருள்வடிவ பேராரே, உண்ணத் தெவிட்டாத உயர் அமுதமே, எல்லையற்ற பெருமிதமுடைய பெருமானே, ஆராய்ந்து அறியாதவரின் உள்ளத்தினுள் அவரறியாமல் மறைவாய் விளங்கி நிற்கும் ஒளிமயவானவனே, எனது உள்ளத்தை நீராக உருக செய்து என்னுடைய அருமையான உயிரென நிலை பெற்றவனே, உனக்கென்று ஓர் இன்பமும் ஒரு துன்பமும் இல்லாதவனே, அன்பு காட்டும் அடியவருக்காக அவ்விரண்டையும் உடையவனே. திருச்சிற்றம்பலம்.